திருப்பூரில் உள்பனியன் அணிந்து வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திய அவர் திருப்பூர் குமரன் நினைவகத்தில் குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வந்த அவர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். வேட்பு மனு தாக்கல் செய்ய வந்த பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் சட்டை அணியாமல் உள்பனியன் அணிந்தபடியும் திருப்பூரின் பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் நூல் மற்றும் சமகாலம் ஆகியவற்றை தட்டில் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வைத்து தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கடந்த காலங்களில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மத்திய அரசிற்கும் புரிந்துணர்வு இல்லாததன் காரணமாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் எந்த ஒரு திட்டங்களும் செயல்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும், தான் வெற்றி பெற்று வந்தால் மக்களுக்கும் மத்திய அரசிற்கும் இணைப்பு பாலமாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும், அதே நேரத்தில் திருப்பூரில் பிரதான கோரிக்கையான நூல் விலையை கட்டுப்படுத்த, நூல் உற்பத்தியை முறைப்படுத்தி நலிவடைந்த தொழில்களை மீட்டெடுக்க மூன்றாம் முறையாக மத்தியில் பொறுப்பேற்கும் மோடி தலைமையிலான அரசிடம் குரல் கொடுத்து பெற்றுத் தருவோம் என தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு பாஜகவை ஒடுக்குவதற்கான பணிகளை மேற்கொள்வதாகவும், வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கூட பாஜகவுக்கு மட்டும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பதாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்கப் போவதாக தெரிவித்தார்.
மக்கள் யாரும் மதிக்க மதிப்பது கிடையாது. நீங்க போய் கேளுங்க, யாராவது அந்த வேட்பாளரை பார்த்திருக்கின்றார்கள், வேட்பாளர் பெயரை கூட நான் சொல்லல, வேட்பாளர் யாராவது பார்த்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி. ஜெயிச்சதோட சரி, போன முறை அவர் வெற்றி பெறுகின்ற பொழுதும் கூட அவருக்கே தெரியாது, நிச்சயமாக நாம் தோற்று விடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து விட்டார். அவருக்கே அதுல வந்து அரசியல விருப்பம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்று சொன்னால் தினம் தினம் பாராளுமன்ற உறுப்பினர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கடமை ஒரு கடமை இருக்கின்றது. மத்தியில இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் பேசி, சுமூகமாக பேசி, திருப்பூர் போன்ற நகரங்களுக்கு, குறிப்பாக ஜிடிபி என்று சொல்லக்கூடிய உள்நாட்டு மொத்த உற்பத்தியில திருப்பூர் பாராளுமன்றம் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை தமிழக அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த பங்களிப்பை கொடுத்து விட்டு மக்கள் எதையுமே அதை அது அவர்களுக்கு எதுவுமே வந்து சேருவது கிடையாது. அதனால இவர்களுக்கும் மக்களுக்கும் எந்த சந்தமும் சம்மந்தமும் கிடையாது, எங்க அந்த அக்கறையும் கிடையாது. அதனால நாங்கள் எல்லாம் க- களப்பணியாற்றி மக்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் நல்ல ஒரு பாலமாக இருந்து திருப்பூர் உண்மையாலுமே ஒரு சிங்கப்பூர் நகரம் எப்படி இருக்கும், அதே போல இவர்கள் சொல்லக்கூடிய சிங்கப்பூர் நகரம் உண்மையாலுமே சிங்கப்பூர் நகரம் எப்படி இருக்குமோ அதற்காக ஏற்ற ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நகரம் உண்மையாலுமே திருப்பூர் தான். அதனால உண்மையாலுமே சிங்கப்பூராக மாற்றி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்போம். அதில் முழு மூச்சாக இறுதி வரை இருப்போம் அப்படிங்கிறது உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்படிங்கிற பணியை வந்து நான் சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அனாதை ஆசிரமங்களுக்கு நான் கொடுக்குற தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பூர் எம்பி சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்ன இது இதையவே தேர்தல் வர்றதுக்கு முன்னால சொல்லியிருக்கலாம்ல. தேர்தல் பாராளுமன்றம் இப்பதானே சொல்றாங்க. இதுக்கு முன்னால என்ன பேட்டி கொடுத்திருக்கிறாரு, இதுக்கு முன்னால என்ன செய்திருக்கிறார்? எங்களுடைய வாதமே அதைத்தான் வைக்க போகின்றோம். ஐந்து ஐந்து ஆண்டு காலம் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள், மக்களுக்கு நீங்க என்ன செய்தீர்கள், எத்தனை முறை பாராளுமன்றத்தில் உங்கள் குரல் ஒலித்தது, திருப்பூர் மக்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்றேன். மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த இந்த பாராளுமன்றம், இந்த பகுதி, அதற்கான உண்மையாலுமே அதற்கான ரிசல்ட், அதுக்கான மக்களுக்கு எதுவுமே வந்து சேரவில்லை. அதனால பெரிய பங்களிப்பை கொடுத்து விட்டு மக்களுக்கான உண்மையாலுமே அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்களை இவர் பெற்றுத்தரவில்லை. ஏனென்று சொன்னால் இவருக்கும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, அவருக்கு எந்த நாட்டமும் இல்லாத ஒரு நபர் நபருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தால் அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கே விருப்பம் இல்லை. அது விருப்பம் இல்லாத நபர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்தால் இப்படித்தான் இருக்கும். அதனால நாங்கள் மக்களுக்காக சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றோம் முழுமையாக. அதே போல இந்த அராஜக ஆட்சியை அகற்றும் வரை நிச்சயமாக நாங்கள் ஓய மாட்டோம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.